வணக்கம், வாங்க. இன்றைக்கி அக்ஷய் வீட்டு சமையலில் குழந்தைங்களுக்கெலாம் ரொம்ப பிடிச்சமான ரெண்டு விதமான ரெசிபிஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கே ரொம்பவே பிடிக்கும். கேரட் அல்வா. கேரட் அல்வா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி என் பையன் வந்துட்டு சரி இன்றைக்கி நூடுல்ஸ் செய்யுங்கன்னு சொல்லவே அவருக்காக சரின்னு சொல்லிட்டு நூடுல்ஸு செய்ய போகிறேன். நூடுல்ஸ் வந்து நம்ம மேகி நூடுல்ஸ் வாங்கி செய்வோம். அது இல்லாமல் இப்போ வெறுமனே நம்ம நூடுல்ஸ் பேக்கெட் இருக்குங்களா, அந்த அக்கா நூடுல்ஸ்லாம் அந்த மாதிரி வாங்கிட்டு நம்ம வீட்டிலே போ மசாலா ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு நம்ம நீங்கள் நூடுல்ஸ்லாம் சாப்பிடுவீங்க. அதில் அஜினோமோட்டோலாம் நம்ம கலப்பாங்களான்றது நமக்கு தெரியாது. அதனால் இப்போ நம்ம வீட்டில் அதெல்லாம் சேர்க்காமையே ரொம்ப ஹெல்த்தியாகவும் செஞ்சு கொடுக்கலாம். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு வீ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
பையனுக்கு நூடுல்ஸு, எனக்கு அல்வா ஆனந்தி.
ஆமாம்மா, உங்களுக்கு அல்வா, ஹெல்த்தியான அல்வா. நூடுல்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஹோட்டல் போனால் பசங்க வந்துட்டு நூடுல்ஸ் கேட்பாங்க கண்டிப்பாக. ஆனால் வீட்டில் இருந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா நமக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம என்ன பொருள் சேர்த்துருக்கணும்னு தெரியும். என்னைக்காச்சும் பிள்ளைங்க ஆசைப்படும் போது என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு இதை மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு கேரட் அல்வாக்கு நான் இன்றைக்கி எடுத்துக்கிறது அரை கிலோ அளவுக்கு கேரட் எடுத்துருக்கேங்க. கேரட்டில் நம்ம தலையும் இந்த வாலையும் கட் பண்ணிவிட்டு நம்ம தோல் சீவிட்டு நம்ம கேரட் துருவலில் துருவுற மாதிரி துருவி வச்சுக்க வேண்டியது தான். இப்போ கேரட் வந்து நம்ம துருவிட்டுருக்கோங்க. நான் இன்றைக்கி திருவுறது வந்து நல்லா பெரிய பெருசாக இருக்கிறதுல தான் திருவுறேன், சீவலில் தான் திருவுறேன். நீங்கள் வந்து சின்ன சீவல் கூட வேணால் திருவிக்கலாம்.
அதுனா நீங்கள் மட்டும் ஈஸியாக சீவிக்கிறீங்க.
ஏ நீங்கள் சீ உங்களை சீவ சொல்லியிருக்கணும். நீங்கள் சீவி கொடுத்தீங்கன்னா கை எப்படி வலிக்குதுன்னு தெரிஞ்சிருக்கும். எனக்கு தெரிஞ்சு சின்னது தான் ஈஸியாக இருக்குது. ஏன்னா சின்னதில் இப்படி கிடக்கிடன்னு வந்துடும். இதில் அங்கங்கே எட்ட எட்ட இருக்கவே கரெக்டாக லேட்டாகுது. அது லேட்டாகல, கஷ்டமாக இருக்குது கொஞ்சம். புரியுதுங்களா?
சரி, இப்போ அல்வாவுக்கு சின்ன சின்னதாக வேணுமா, பெருசு பெருசாக வேணுமா?
எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேங்க. கடாயில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம துருவன கேரட்டை அதில் சேர்த்துடலாங்க. துருவன கேரட்டை சேர்த்துட்டு இந்த நெய்யில் நம்ம நல்லா வதக்கிக்கணும். கேரட்டோடைய ஈரப்பதம் நமக்கு நல்லா போயிட்டு அந்த மாதிரி அதோட பச்சை வாசனையும் நமக்கு போயிடும். அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு ஒரு மூணு நாலு நிமிஷம் நமக்கு நல்லா வதக்கிக்கலாம், ஒரு மீடியம் ஃப்ளேம் வச்சு. இப்போ நெய்யில் வந்து நமக்கு ஒரு மூணு நாலு நிமிஷம் நமக்கு கேரட்டை நல்லா வதக்கிட்டோங்க, அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும். இப்போ இதில் நம்ம பால் சேர்த்துக்கலாம். நான் இங்கே காய்ச்சி வச்சுருக்க பால் தான் சேர்த்துக்க போகிறேன். இந்த ஆடையோடு சேர்த்தோம்னா நமக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ எவ்வளோ பாலுன்னு கேட்டிங்கன்னா பால் வந்து கேரட் முழுகிற அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். கலந்து பார்த்துட்டு பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன்னா கேரட் வேகணும் நமக்கு நல்லா.
இப்போ நல்லா நமக்கு பால் கேரட் முழுகிற அளவுக்கு சேர்த்துட்டோம். அரை கிலோ கேரட்டுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அரை லிட்ரு பால் தேவைப்படும். ஒரு நானூறு எம்எல்லேருந்து ஐநூறு எம்எல் வரைக்கும் பால் நமக்கு தேவைப்படும். இப்போ மூடி போட்டு மூடிடலாம் நம்ம. இப்போ கேரட் பால் ஊற்றிட்டு நம்ம வேக வச்சாச்சு. இது ஒரு மீடியம் ஃப்ளேமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு இருபது நிமிஷம் வரைக்கும் நமக்கு நல்லா வேகணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நடுவில் ஒரு தடவை ரெண்டு தடவை நம்ம எடுத்து நம்ம கலந்து விடலாம். ஸோ அப்போ தான் நமக்கு கலந்து விட்டோம்னா தான் அந்த பால் கொஞ்சம் குறுக குறுக நம்ம கலந்து கண்டிப்பாக விடணும். அது மாதிரி பாத்திரம் வந்துட்டு கொஞ்சம் அடிகனமாக அல்வாக்கெலாம் எடுத்துக்குங்க. நம்ம ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரம் வந்து வாங்கும் போது மெலிஸ் தகடாக வாங்காமல் பொதுவாகவே பாத்திரம் நம்ம கொஞ்சம் திக்காக வாங்கினோம்னா அது லைஃப் லாங்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம்வுடைய லைஃப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப நாளைக்கு வரும். மெலிசாக வாங்கினோம்னா சீக்கிரமாக நமக்கு அது வீணாக போயிடும். அதனால் பால் சேர்த்துட்டு நமக்கு சே பால் சேர்த்ததுனால பொங்கி வருது பாருங்கள் பால். இப்போ இந்த நேரத்தில் நம்ம எடுத்து கலந்து விடலாம். அப்படியே அந்த சைடில் இருக்கிறதையும் நம்ம எடுத்து விடலாங்க. இப்போ நமக்கு கலர் வந்து கொஞ்சம் லைட்டாக தான் தெரியும். ஆனால் வந்து நமக்கு அதுக்கப்புறம் நல்லா சுண்டி வந்து சர்க்கரை சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா கலர் வந்து டார்க் ஆகிடும். இதில் ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துடலாங்க ஸ்வீட் எடுத்து கொடுக்கறதுக்காக. இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்டி வரணும் பால். திரும்பி மூடி வச்சிடலாம். நட்ஸு பார்த்திங்கன்னா பாதாம், முந்திரி, பிஸ்தா மூணும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் எது ஏதாவது ஒன்று இருந்தால் மட்டும் கூட சேர்த்துக்கலாம். நம்ம எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக பொடி பண்ணிவிட்டு இதை மாதிரி சேர்க்க வேணாம் அப்படின்னா தாளித்து மட்டும் சேர்த்துடலாம் நெய்யில் கடைசியாக. இப்போ நல்ல பால் நமக்கு நல்லா சுண்டி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் நம்ம நம்ம இந்த பொடி பண்ணி வச்சுருக்கிற நட்ஸையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து கலந்து விட்டுட்டு சர்க்கரை சேர்த்துடலாங்க. அரை கிலோ கேரட்டுக்கு சர்க்கரை ஒரு நூற்றி ஐம்பது அளவுக்கு சர்க்கரை எடுத்தோம்னா நமக்கு சரியாக இருக்கும் ஸ்வீட்டு. வேணும்னா கம்மியாக நீங்கள் ஒரு நூறு கிராம் கூட போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம், நம்மளோட விஷ் இஷ்டம் தான் விருப்பம். சர்க்கரை சேர்த்தவொடனே நமக்கு திரும்பியும் நமக்கு இலகி கொடுக்கும். இதை அப்படியே கலந்து விட்டுட்டு திரும்பியும் நன்னும் நல்லா சுருள சுருள கலக்கணும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இப்போ இது கூடவே நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு சர்க்கரை சேர்த்து நல்லா சுருண்ட சுருள வந்திருக்கு பாருங்கள். இதுக்கே லேசாக நமக்கு அடி பிடிக்கிற மாதிரி வருது, இவ்வளோ கனமாக பாத்திரம் வச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேங்க. இப்போ ரொம்பவே சூப்பரான கேரட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. அப்படியே சாப்பிடணும் போல் இருக்குது. இப்போ நூடுல்ஸ்க்கு நல்லா தண்ணி வச்சுருக்கேங்க. தண்ணி வந்து இந்த மாதிரி நமக்கு நல்லா கொதிக்கணும். கொதிக்கும் போது இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி சன்ஃப்ளவர் ஆயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இன்றைக்கி நான் எடுத்துக்கிற நூடுல்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து ஹாட்டா நூடுல்ஸ் தான், வீட் ரவாவில் தான் செஞ்சுருக்காங்க. இது வந்து நானூறு கிராம். ஆனால் நான் யூ இப்போ எடுத்துக்க அளவு பார்த்திங்கன்னா முந்நூறு கிராம் அளவுக்கு தான் சேர்க்க போகிறேன்.
இப்போ இதில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு ஃப்ளேம் வந்து நமக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் தான் இருக்கணும். இப்போ நம்ம நூடுல்ஸ் போட்டு ஒரு நிமிஷம் போல் ஆயிருக்குங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துடலாம். இப்போ இங்கே ஒரு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதில் வடிகட்டிடலாங்க. இப்போ இது நம்ம எடுத்து வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் உடனே இதை பச்சை தண்ணி ஊற்றி நம்ம ஒரு கூல் பண்ணிடணும். நான் ஆற வச்சிடணும். பச்சை தண்ணி ஊற்றி ஆற வச்சிடணும். ஏன்னா அப்போ தான் நமக்கு சூட்டில் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா நமக்கு வெந்த போல் ஆகிடும். அது பச்சை தண்ணி ஊற்றிட்டோம்னா அந்த சூடு போயிடுச்சுன்னா நமக்கு திரும்பியும் அது வெந்த மாதிரி ஆகாது. அதுக்காக தான் பச்சை தண்ணி ஊற்றிடலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சிடலாங்க. எண்ணெய் ஊற்றிட்டோம்னா நமக்கு ஒன்றுக்கு ஒன்று ஒட்டிக்காமல் இருக்கும். அதுக்காக தான் எண்ணெய் ஊற்றிட்டு இதை மாதிரி குலுக்கி விட்ருங்க. இதை மாதிரி தான் கடையில் வந்து உங்களுக்கு நூடுல்ஸை ரெடி பண்ணி வச்சுருவாங்க. வச்சதுக்கப்புறம் நம்ம போய் கேட்கும்போது அப்படியே காயை வதக்கி நமக்கு சூடாக பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ நூடுல்ஸ்க்கு இங்கே காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. வெங்காயம் ஒரு வெங்காயம், அந்த மாதிரி ஒரு கேரட். இதுக்கு வந்து இந்த ஜூலியன் கட் மாதிரி நீ நீ நீல வாக்கில் கட் பண்ணணும். அதனால் இதை மாதிரி நீல வாக்கில் நம்ம கேரட்லாம் கட் பண்ணிக்கலாம் எல்லா காய்கறியுமே. குடமிளகா இன்றைக்கி நான் எடுத்துக்கிறது பச்சை கலர் குடமிளகா. அப்புறம் கோஸ் கோஸ் வந்து அதுவும் நீல நீளமாக இதை மாதிரி கட் பண்ணிக்கலாம் நம்ம. இங்கே ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டை வந்து தட்டிட்டு இருக்கேங்க. ஏன்னா சைனீஸ் ரெசிபியை பொறுத்த வரைக்கும் அவங்க பூண்டெல்லாம் சேர்ப்பாங்க. அதை மாதிரி காயையும் இந்த நீளமாக நீள நீளமாக தான் கட் பண்ணிப்பாங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எந்த ஃப்ளேவரும் இல்லாத எண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில். இதை நம்ம தட்டி வச்சுருக்கிற ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துட்டு அப்படியே ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு அந்த பூண்டுடைய ஃப்ளேவர் பார்த்து ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா எண்ணெயில் அப்படியே வரும் நமக்கு. அப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துடலாம். ஃப்ளேம்லாம் வந்து இதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா ஹையாக தான் வச்சுருக்கணும். நம்ம இந்த ஃப்ரைட் ரைஸ்லாம் செய்யும்போது நம்ம ஹையாக வச்சுப்போங்க இல்லையா, அதை மாதிரியே ஹையாக வச்சுக்க வேண்டியது தான். அப்போ தான் வந்து அந்த காயெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். பெரிய வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் உடனே வந்து சின்ன வெங்காயத்தாளுடைய கீழ்ப்பகுதி எடுத்து வச்சுருக்கேன். பல்பு மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அது அதையும் இப்போ சேர்த்துடலாம். நம்ம சேர்த்துட்டு வெங்காயம் ஒரு வதக்கு வதக்குனாவே போதும். ஒரு லேசாக ஒரு பிங்க் கலர் லேசாக வந்தால் போதும். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட் சேர்த்துக்கலாம். கேரட் சேர்த்து ஒரு கரண்டியால் ஒரு வதக்கு வதக்கிட்டு அப்படியே கட் பண்ணி வச்சுருக்க குடமிளகா அப்புறம் கோஸ் சேர்த்துடலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சாஸ் வேறு சேர்க்க போகிறோம், அதனால் உப்பு பார்த்து சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். இப்போ அந்த கலருடைய காயுடைய கலர் மாறாமல் இருக்கிறதுக்காக ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்துட்டு வதக்கு வதக்கிடலாம். ஒரு காய் ரொம்ப நேரம் வதங்கக்கூடாதுங்க. ஒரு ஹை ஃப்ளேமில் ஒரு ரெண்டு மூ ரெண்டு நிமிஷம் வதக்குனாவே நமக்கு சரியாக இருக்கும். இப்போ அடுத்தது நம்ம சாஸ் சேர்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி சாஸ் சேர்த்துக்கலாங்க. அப்புறம் சோயா சாஸ் ஒரு டேபிள் ஸ்பூன்.
நான் எடுத்துக்கிறது இன்றைக்கி டார்க் சோயா சாஸ் எடுத்திருக்கேன். அதனால் நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். நீங்கள் லைட் சோயா சாஸ் எடுத்திங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு இப்போ நான் வந்து டொ டொமேட்டோ கெச்சப் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் எடுத்திருக்கேன். இதில் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா எக் நூடுல்ஸ் பண்ணணுன்னா முட்டையை தனியாக வந்துட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து முட்டையை நம்ம பொரிப்போம் இல்லைங்களா, உப்பு மிளகுத்தூள் போட்டு அதை மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக பொரியல் பண்ணிவிட்டு அதை சேர்த்துக்கலாம். சிக்கன் நூடுல்ஸ் பண்ணணுன்னா சிக்கனை வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி போட்டு அதை பிச்சு பிச்சு போட்டுக்கலாம், நம்மளுடைய விருப்பம். சாஸ் சேர்த்துட்டு ஒரு கலந்து கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டோன்னே நம்ம வந்து வேக வச்சுருக்கிற நூடுல்ஸை சேர்த்துடலாம். இப்போ நான் எடுத்துருக்கிற மசாலாவுக்கு தகுந்த மாதிரி தான் நான் நூடுல்ஸ் சேர்த்துருக்கேன். மீதி நூடுல்ஸை வந்து நான் நிறுத்திக்கிட்டேன். முக்கால்வாசி சேர்த்துட்டு ஒரு நூறு கிராம் அளவுக்கு நிறுத்திட்டேன். இப்போ நம்ம ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுருங்க. கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா வாக் மாதிரி வச்சுருப்பாங்க. அவங்க அப்படியே ஹை ஃப்ளேமில் அப்படியே வந்து அந்த வாக்கை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஹை ஃப்ளேமில் டாஸ் பண்ணுற மாதிரி டாஸ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம கிட்ட வீட்டில் கடாயில் அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் கரண்டி பிடிச்சி வச்சுட்டு பண்ணி விடலாம். நல்லா உதிரி உதிரியாக வரும். அதே மாதிரி இப்போ நமக்கு சூப்பராக ரெண்டு டிஷ்ஷும் ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே நூடுல்ஸ் செஞ்சோடனே சுட சுட சாப்பிட்றணும். நம்ம கேரட் அல்வா நமக்கு வச்சுருந்தும் சாப்பிட்லாம். இது இந்த கேரட் அல்வா நம்ம பால் சேர்த்துருக்கிறதுனால ரெண்டு நாள் வச்சுருந்து சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு வச்சுருந்து சாப்பிட்லாம். வெளியிலனா ஒரே நாள்லேயே அன்றைக்கே சாப்பிட்றலாம். ஏன்னா பால்லாம் இருக்கிறதுனால மறுநாள் ஒரு மாதிரியாக இருக்கும். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா அன்றைக்கே காலி ஆகிடும். இப்போ நம்ம டேஸ்ட் பார்த்துடலாங்க. ஸ்வீட்லாம் கரெக்டாக இருக்குது, ரொம்பவே சூப்பராக இருக்குது. நூடுல்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.